என் கனவு காதலனே, என் நிழலின் நிஜமானாய், என் நிலவின் ஒளியானாய்.
அம்மா, நீ கேட்ட இடம் இந்த வந்துருச்சு பாருமா, அணையேரி.
ஓ ஓகேண்ணா ஓகேண்ணா, இதுதான் ஏரியா?
ஆமாம்மா, நீ அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு இங்கே இறக்கி விடுறேன். இந்த பஸ் ஸ்டாப் தான், சரியா? இந்த பஸ் ஸ்டாப்பில் நின்னாலே அதான் அணையேரி.
ஓ தேங்க்ஸ்ண்ணா.
சரிம்மா, நான் அந்த பஸ் ஸ்டாப்பில் விடுறேன். நீ அப்படியே போய் அட்ரஸ் கேட்டு நீ போ.
ஓகேண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. ஆ, அமௌண்ட் பே பண்ணிட்டு பாருங்கண்ணா.
சரிம்மா, சரி பார்த்து போ.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
பரவாயில்லம்மா.
பா, ஒரு வழியாக இந்த அணையேரிக்கு வந்தாச்சு. ஆமாம் ஆமாம், அங்கே வேறு போர்டை கூட அணையேரி பஸ் ஸ்டாப்னு போட்டிருக்கு. பரவாயில்லையே, இந்த இடத்துல இப்படிலாம் இருக்கா? ஓகே, நாம் போய் எங்கே போய் தேட போகிறோன்னே தெரியல, என்ன பண்ண போகிறோன்னு ஒன்றும் புரியல. இப்படியே தான் போய் தேடணும் போல். சரி ஓகே, போய் பார்ப்போம். அது ஒரு அக்கா வராங்க, அவங்கக்கிட்ட கேட்போம். அக்கா அக்கா. ம் சொல்லுமா. அக்கா, இங்கே அணையேரி போகிற வழி எதுக்கா? இதுதாம்மா அணையேரி, இன்னும் கொஞ்சம் உள்ளே போங்க, அங்கே எல்லாமே ஊர் இருக்கும். ஓ ரொம்ப தேங்க்ஸ்க்கா. நீங்களும் இந்த ஊர் தானாக்கா? ம் ஆமாம்மா, இந்த ஊர் தான். ஆமாம், இங்கே யாரை பார்க்க வந்தீங்க? யார் வீட்டுக்கு? இங்கே மேரின்னு இருக்காங்களாக்கா, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அம்மா நிறைய மேரி இருக்காங்க, நீங்கள் யாரை சொல்கிறீங்க? இல்லைக்கா, அங்கே ஒரு பாட்டி தாத்தா மட்டும் தனியாக இருப்பாங்கல்ல, மேரி லாசர் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அவங்களாமா? ஆமாம் ஆமாம். ஓ மேரி அம்மா வீட்டுக்கு போகிறீங்களா? ம் ஆமாக்கா. அவங்க வீடு மட்டும் எங்கே இருக்குன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் யாரும்மா மேரிமாவுக்கு? நான் அவங்க சொந்தக்கார பொண்ணுக்கா. நானும் அவங்களுக்கு ஒரு பேத்தி முறைக்கா. ஓ ஓகேம்மா ஓகேம்மா. அவங்களுக்கும் ஒரு பேத்தி இருந்தால் போன மாதிரி இருக்குமா. ஏங்க்கா என்னாச்சு? அவங்க பொண்ணு ஓடி போயிட்டாங்க. அப்போ எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, இருக்காங்களா இல்லையானே யாருக்கும் எதுவும் தெரியலம்மா. ஓ சரிக்கா சரிக்கா. சரிம்மா, நீ அந்த பக்கம் நடந்து போயிட்டே இரு, கொஞ்சம் தூரத்தில் மேரியம்மா வீடு வந்துடும். ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா ஒரு 3-4 வீடு தள்ளி அவங்க வீடு. ஓ ரொம்ப தேங்க்ஸ்க்கா அட்ரஸ் சொன்னதுக்கு. பரவாயில்லம்மா, தேங்க்ஸ்க்கா. ஓகே, இப்படியே நடந்து போவோம். என்ன இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம், இன்னும் வீட்டை காணோம். அது ஒரு வீடு தெரியுது, அதை தான் நினைக்கிறேன். உள்ளே போவோம்.
அதான் வந்துட்டுருக்கேன்ல, ஏன் இவ்வளோ சவுண்டாக கதவு தட்டுறீங்க?
இது மேரி பாட்டி வீடு தானே?
ஆமாம், நான் தான் மேரி. நீ யாரும்மா?
நீ யாருன்னு எனக்கு தெரியலையேம்மா.
பாட்டி, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரிம்மா, நீ யாருன்னு சொல்லு. இன்னும் நீ யாருன்னே சொல்லவே இல்லையே.
பாட்டி, உங்களை தேடி இவ்வளோ தூரத்துலேருந்து நான் வந்திருக்கேன். என்னை உள்ளவான்னு கூப்பிடாம வெளியே நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கீங்க.
மா, நீ யாருன்னே தெரியாமல் நான் எப்படிம்மா உன்னை வீட்டுக்குள்ளே விடுறது?
பாட்டி, வழியை விடுங்க.
மா, சொல்ல சொல்ல நீமான்னு உள்ளே வந்துட்டேன்.
ஏன் இப்படி கத்திக்கிட்டே இருக்கீங்க?
இந்த பொண்ணு, நீ யாருன்னே தெரியல, நீமான்னு என் வீட்டுக்குள்ளே உள்ளே வர?
மேரி, யார் கூட நீ பேசிட்டு இருக்க?
யாருன்னே தெரிலங்க, இங்கே வாங்க.
என்ன மேரி இவ்வளோ சத்தமாக பேசிட்டு இருக்க? இரு வரேன். மேரி, யார் இந்த பொண்ணு?
ஆமாங்க, யாருன்னே எனக்கு தெரியல. இந்த பொண்ணு பாருங்க, நான் சொல்ல சொல்ல கேட்காம வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. யாருன்னே சொல்ல மாட்டேங்குது, ஆனால் வீடு முழுக்க சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கு.
பாப்பா, யாரும்மா நீ?
நான் யாரா என்ன தெரியல?
அதான் தெரியலன்னு கேட்டுட்ருக்கோம்லம்மா.
நான் தான் இந்த வீட்டுக்கு சொந்தக்காரி.
மா, யாரும்மா நீ? நீ வந்து இந்த வீட்டுக்கு சொந்தக்காரின்னு சொல்ற?
கொஞ்சம் வழி விடுங்க.
சொல்லுமா, ஏதாவது வீடு மாதிரி வந்துட்டியா?
தாத்தா, நான் உங்கள் பொண்ணு ஜோஸ்பினோட பொண்ணு.
என்னம்மா சொல்ற? நீ ஜோஸ்பின் பொண்ணா?
ஆமாம் தாத்தா. தாத்தா அழாதீங்க தாத்தா.
ஏய் இந்த பொண்ணு,
சொல்லுங்க பாட்டி.
உண்மையா நீ ஜோஸ்பின் பொண்ணா? உன்னை யார் இங்கே வர சொன்னா? ஜோஸ்பின்னா எங்களுக்கு யாருன்னே தெரியாது. முதல்ல நீ வீட்டை விட்டு வெளியே போ.
நான் எதுக்கு போகணும்? நான் இங்கே தான் இருப்பேன். ஜோஸ்பின்னா யாருன்னே தெரியாதுன்னு சொன்னீங்க. ஜோஸ்பின் பொண்ணான்னு நீங்கள் ஏன் கேட்டீங்க? அப்போ உங்களுக்கு ஜோஸ்பின் தெரியும் தானே? உங்கள் பொண்ணு தானே? அதையும் இப்படி மறைக்கிறீங்க? பாட்டி ஒரு நிமிஷம், இப்போ சொன்ன உடனே ஏன் திரும்புறீங்க?
இப்போ உனக்கு என்ன தான் வேணும்? நாங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறது உங்களுக்கு பொறுக்கலையா? என்னங்க இங்கே என்ன நடக்குது?
நான் என்னம்மா பண்ணேன்?
முதல்ல அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுங்கள்.
மேரி, பாவம் அந்த பொண்ணு. நம்ம பொண்ணு பண்ண தப்புக்கு நம்ம பேத்தி என்ன பண்ணுவா?
ஓ, இப்போ நீங்கள் எல்லாம் நல்லவங்களாயிட்டீங்க, நான் மட்டும் கெட்டவளாக இருக்கணுமா?
மேரி, ஏன் இப்படியெல்லாம் பேசுற? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மேரிமா.
நீங்கள் அப்படி தான் பேசுகிறீங்க.
பாட்டி அழாதீங்க, அதான் நான் வந்துட்டேன்ல. நீங்கள் இனிமேல் எதுக்காகவும் அழக்கூடாது. நான் உங்களை பத்திரமா பார்த்துக்கிறேன்.
நான் ஒன்றும் அழலை, சரியா?
அப்போ கண்ணுலேருந்து ஏதோ வருது, அது என்னது அது?
அது சும்மா தூசி பட்டுச்சு.
ஓ, அழறத இப்படியும் சொல்லலாம்.
என்னங்க, இந்த பொண்ணு எப்போ கிளம்புறா?
என்னை எங்கே கிளம்ப சொல்கிறீங்க? நான் எங்கேயும் போக மாட்டேன். நான் இங்கே தான் இருப்பேன். அதுவும் உங்கள் கூட தான் இருப்பேன்.
வயசு பொண்ணு எங்கே போகிற சொல்கிற மேரிமா? இப்போ ஏன் சொல்கிற மேரிமா? நம்ம பொண்ணு பண்ண தப்புக்கு பேத்தி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் தப்புமா?
எங்கேயாவது போட்டும், எனக்கு என்ன?
அப்போது நான் எங்கே போனாலும் உங்களுக்கு கவலை இல்லை அதானே?
ஆமாம்.
ஓகே தாத்தா, நான் இதுக்கு மேலே இங்கே இருக்க மாட்டேன். நான் எங்கேயாவது போகிறேன்.
ஏய் இந்த பொண்ணு,
கூப்பிட்டீங்களா பாட்டி?
உன் பேக்கை மறந்து வச்சுட்டு போயிட்ட, அதான் கூப்பிட்டேன். உன்னை யாரும் பாசத்தில் கூப்பிடல, சரியா?
என்ன மேரிமா இங்கே உட்காந்துட்ருக்க?
என்னங்க
சொல்லு மேரிமா.
என்னங்க அவள் எங்கன்னு போய் பாருங்க.
யாரு மேரிமா?
அதாங்க அந்த பொண்ணு.
எந்த பொண்ணு மேரிமா?
ரொம்ப நடிக்காதீங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தாலே அந்த பொண்ணு.
நம்ம பேத்தின்னு சொல்லு மேரிமா.
ஓ, ஆடு பகை குட்டி உறவா? அவளாம் நம்ம பேத்திலாம் இல்லை.
அவ நம்ம பேத்தி இல்லைனா அப்புறம் நீ ஏன் அவளை தேடுற?
ஆயிரம் தான் இருந்தாலும் அவள் ஒரு வயசு பொண்ணு, அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதான்.
சரிம்மா, நான் போய் தேடி பார்க்குறேன்.
ஐயோ, இந்த பொண்ணு எங்கே போனான்னு தெரியலையே. எங்கே இருக்கா என்ன பண்ணுறான்னு தெரியல. நாம் வேற கோவத்தில் வேற பேசிட்டோம். என்னங்க கிடைச்சாலாங்க?
இல்லை மேரிமா, நான் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டேன். அவளை எங்கேயுமே காணோம். நம்ம பேத்தி எங்கே போயிருக்கானே தெரியல. எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு மேரிமா.
என்னங்க சொல்கிறீங்க? அவளை காணோமா? நல்லா தேடி பார்த்தீங்களா? எங்கேயுமே கிடைக்கலையா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எபிசோடில் ரோஷினிக்கு என்னாச்சு அப்படின்றத பார்ப்போம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.